இரவு நேரத்தில் ரயிலில் பயணம் செய்பவர்களே இந்த 9 விதிகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைய வேகமான வாழ்க்கை முறையில் பாதுகாப்பும் வசதியும் கலந்த பயணமாக ரயில் பயணம் ஒரு சிறந்த தேர்வாக உள்ளது. இந்திய Railway தினசரி கோடிக்கணக்கான பயணிகளுக்கு பாதுகாப்பாக சேவை செய்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் எல்லோருக்கும் அமைதியான மற்றும் தொந்தரவில்லாத பயணச் சூழலை உருவாக்க சில முக்கியமான விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. அந்த விதிகளை தற்போது பகிர்வோம். இந்திய Railway மிகவும் மலிவு வசதியான பயண சேவை. ஆனால் இரவில் பயணிக்கிறப்போ சில முக்கிய விதிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கும் சக பயணிகளுக்கும் தொந்தரவு உண்டாகும். இனி ரயிலில் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரைக்கும் தான் தூங்க அனுமதி. முன்பு இது 9 மணி முதல் 6 மணிக்கு பிறகு மிடில் பிரெத் உடை பயணிகள் தங்கள் இடத்தை கீழே இறக்க வேண்டும். இரவு 10 மணிக்கு பிறகு பெட்டிக்குள் எல்லா பொது விளக்குகளும் அணைக்கப்பட வேண்டும். வாசிப்பு சுட்டி மட்டும் உபயோகிக்கலாம். சத்தமாக பேசக்கூடாது. ஹெட்போன்ஸ் இல்லாமல் வீடியோ இசை கேட்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் விற்பனையாளர்கள் வரக்கூடாது. கேட்டரிங் சேவையும் இயங்காது. அதனால் உணவுகளை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அவசர நிலை இல்லாமல் இரவு 10க்கு பிறகு டிக்கெட் பரிசோதகரை அழைக்க வேண்டாம். மருத்துவம், பாதுகாப்பு மாதிரியான சிக்கல்கள் இருந்தால் மட்டும் சரி. பெட்ரோல், பட்டாசு, எரிவாயு மாதிரியான பொருட்கள் ரயிலில் எடுத்துச் செல்ல தடை. சட்டப்படி அபராதம் மற்றும் சிறை என இரண்டுமே எதிர்பார்க்கலாம். சாதாரணமாக ரயில் செயினை இழுத்து ரயிலை நிறுத்தக்கூடாது. தவறான காரணம் இருந்தால் மட்டுமே கடுமையான தண்டனை. ஏசியில் 70 கேஜ், ஸ்லீப்பரில் 40 கேஜ், இரண்டாம் வகுப்பு 35 கேஜ் இலவசம். அதற்கு மேல் சுமை இருந்தால் கட்டணம் கட்ட வேண்டும். இந்த விதிகள் ஒவ்வொன்றும் நம்முடைய பயணத்தை வசதியாகவும் அமைதியாகவும் மாற்ற உதவிகரமாக இருக்கும். நம்முடன் பயணிக்கும் மற்ற பயணிகளுக்கும் சீரான அனுபவத்தை வழங்க வேண்டும். இந்த விதிகளை நாம் மரியாதையாக பின்பற்றுவது அவசியம். ஒவ்வொருவரும் இந்த நெறிமுறைகளை கடைபிடித்தால்தான் ரயில் பயணம் உண்மையான மகிழ்ச்சியாகும். கான இடத்தில் சுகாதாரமும் அமைதியும் இருக்கும்.
இந்த விதிகளை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றி செயல்பட்டால்தான் ரயிலில் பயணம் ஒரு நாகரிகமான மன நிம்மதியுடையான அனுபவமாக மாறும். ஒவ்வொருவருக்கும் அந்த பயணம் ஒரு சிறிய ஞாபகமாகவே கூட இருக்கும். நாம் ஏற்படுத்தும் ஒழுங்கு மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல முன் உதாரணமாக அமையும். பாதுகாப்பு மரியாதையும் ஒரே நேரத்தில் பேணப்பட வேண்டிய முக்கிய அம்சங்கள் என்பதால் நம்மால் இயன்ற வரையிலும் பிறருக்கு தொந்தரவு இன்றி நேரத்தை மதித்து விதிகளை கடைபிடித்து பயணிக்க வேண்டியது நம் பொறுப்பாகும். ரயிலில் ஒரே குடும்பமாக செல்வது போல ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பயணிப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.